உட்காந்துருங்க. எங்க வர சொல்லிருங்க சப்ஜெக்ட. நே டீம் கேப்டன் நீங்க வாங்கனே, ஒரு ஆள் வாங்கனே. தமிழ்நாடு வடமாடல சங்கம் 20 நிமிடம் கால் மூட்டக்கூடாது, இண்டிவிஜுவல் உட்காரக்கூடாது, மாற்று அணியில இருந்து விளையாடக்கூடாது. விதிமுறைகளை பின்பற்றிங்கனே. பால் ஒரு ஆள் விட்டதுக்கு அப்புறம் பிடிங்க. யாரு கலந்து விளையாடுறீங்களானே, கலந்து விளையாண்டக்கூடாது. இந்த விழா கமிட்டி ஃபுல்லா அங்கிட்டு ஓரமா வந்துருங்க.
Hello team captain ரெடியா?
Hello hello ஹலோ
அண்ணே மாடு கௌரவங்க. அண்ணே சவுண்ட் கொஞ்சம் நல்லா வைங்க.
hello hello hello
hello.
hello hello. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரி. Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்கா நகர பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
வடமாடு புகழ் மணப்பட்டி அறுசுவையின் அரசன் பட்டம் பெற்ற
மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டி அவரது வெள்ளை குதிரை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சோனை பாய்ஸ் அண்ணே வாழை வெட்டக்கூடாதுனே, எவ்வளவு வேணா சமட்டிக்குங்க. சோனை பாய்ஸ் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சுப்பிரமணியபுரம் CK by அன்பு சொந்தங்களுக்கும் அன்பு உரக்கடை அன்பு சொந்தங்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உருவாக்கி சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்திட மாநில பொருளாளர்
அறுசுவையின் அரசன் பட்டம் பெற்ற மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் சோனை பாய்ஸ் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
கருநிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட,
நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக காவல்துறையினுடைய அறிவுறுத்தலின்படி பேஜ் குத்திருக்கால தவிர மிச்சம் எல்லாரும் வெளியில வந்துருங்கனே. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட
நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக
தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்கா நகரம்,
மதுரை மாவட்டம் அந்த தூங்காத நகரத்தின் அரசன் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட,
அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட.
அண்ணே தயவு செய்து இந்த இளைஞர்கள் கொஞ்சம் சின்ன பிள்ளை கொஞ்சம் வெளியே போயிருங்க. தயவு செய்து சின்ன பையன்கள் எல்லாரும் வெளியே இருங்க. மாட்டின் உரிமையாளர்கள் மாடுபிடி தவிர எல்லாரும் நீங்களே வெளியே போயிருங்க. சரி ஓகே. விழா பிள்ளையா இருந்தாலும் சரி வெளியே போயிருவீங்களா? தயவு செய்து சிறுவர்கள் யாரும் மேடையில் இருக்க வேண்டாம், எல்லாரும் வெளியே போயிருங்க. விழா மையத்துக்குள்ள சிறுவர்கள் யாரும் இருக்க வேண்டாம். காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் படிக்குங்க, காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் படிக்குங்க. சப்ஸ்டியூட் கையை தூக்கிட்டு இறங்கிங்க.
கையை தூக்கிட்டு இறங்கிங்க சப்ஜூட்.
அண்ணே 10ஆம் நம்பர் சிரிச்சுட்டா அண்ணே வாங்க உட்காருங்க, வாங்க உட்காந்துருங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது வெள்ளை காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற
அண்ணே இந்த உள்ள உட்காந்துருக்க சின்ன பையில தயவு செய்து வெளியே போங்க.
பூரா வெளியேத்துங்கம்மா. சின்ன வெளியேத்துங்க. தம்பி, தயவு செய்து கோச்சுலாம் பூரா வெளியே இருங்கப்பா. வெளியே உட்காருங்க. தயவு பண்ணி கோச்சுறாதியா.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மணப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி அசால்ட் காரி காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஸ்ரீ வேட்டை ஐயனார் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி அசால்ட் காரி காலை அந்த காலினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வேட்டை ஐயனார் குழு வீரர்கள். மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மாட்டினுடைய சார்பாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி அசால்ட் காரி காளை அந்த காலினை எதிர்கொள்வதற்காக கௌரிப்பட்டி ஸ்ரீ வேட்டை ஐயனார் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டி அவரது வெள்ளை காளை. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடிகள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, கவனமா இறங்குங்க, கவனம் கவனம். ஓகே. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் சோனை பாய்ஸ் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக.